இந்த வீடியோவில் சௌ சௌ கூட்டு, இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, மூணையும் நல்லா வாஷ் பண்ணி 1 hour ஊற வைக்க போகிறோம். 1 hour 3 பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காய பொடி, அப்புறம் 4-5 சின்ன வெங்காயம், 2-3 பூண்டு பல், ஒரு தக்காளி, தென் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு சௌ சௌ. பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடி 3 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ண போகிறோம். கூட்டுக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சம் பெப்பர், ஒரு 3 பச்சை மிளகாய், தேங்காய் பூ துருவல், இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து கடாய் ஹீட் ஆயிருச்சு. கடுகு போடுறோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, மிளகாய் 2. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது ஆட் பண்ணுறோம். ஒரு 4 to 5 மினிட்ஸில் அந்த பச்சை வாடை போயிடும். இப்போ பார்த்தா பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. பருப்பு சௌச்சோவை கடாயில் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கலந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா டேஸ்டியான சௌ சௌ கூட்டு ரெடி. Thanks for வாட்சிங்.